லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2630வது நாள் பாசுர பதிவேற்றம். இன்றைக்கும் நாளைக்கும் பதிவேற்றம் பெரிய திருமடல் முடிந்ததுக்கு பிறகு அனாத்தியாயன காலம் தொடங்குகிறது. 3ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த அனாத்தியாயன காலத்திலே இந்த வருடமும் சென்ற வருடத்து தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய பொருள்களை பற்றி பேச இருக்கிறோம். இப்போது 23வது நாள் பெரிய திருமடல் பதிவேற்றம். முதலிலே பிள்ளை தரை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியனை சேவிக்கலாம். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செய்யும் நன்முதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகில் என்னிலைமை கண்டும் இறங்காரே யாமாகில் மண்ணு மடல் ஊர்வன் வந்து என்பதாகும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வரிகள் 198வதிலிருந்து 213 உள்ள வரிகளை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். மண் ஆயிரக்கண் மன்னவன் வானமும் வானவர்தம் பொன்னுலகும் தன்னுடைய தோல்வழியால் கை கொண்ட தானவனை பின் ஓர் அறிவுருவமாகி எரி விழித்து கொல்நவிலும் வெம் சமத்து கொல்லாதே வல்லாளன் மனு மனு மண்ணு மணி குஞ்சி பற்றி வர ஈர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி அவனுடைய பொன்னகலம் வல்லுகிரால் பொழுது புகழ்படைத்த மின்னிலங்கு ஆழிப்படை தடைக்கை வீரனை மண்ணு இவ்வகல் இடத்தை மாமுது நீர்தான் விழுங்க பின்னும் ஓர் ஏனமாய் புக்கி வளைமறுப்பில் கொல்நவிலும் கூர்முதிமேல் வைத்து எடுத்த கூத்தனை மண்ணு வடமலையை மத்தாக மாசுனத்தால் மின்னும் இருசுடரும் விண்ணும் பிறங்கு ஒளியும் தன்னுடனே சுழல மலை திரித்து ஆங்கே இன்னமுதம் வானவரை ஊட்டி அவருடைய மண்ணு துயர் மண்ணும் துயர் கடிந்த வள்ளலை என்று பேசுகிறார். தேவர்களுக்கு தலைவனும் ஆயிரம் கண்ணுடையவனான இந்திரனுடைய சொர்க்கலோகத்தையும் மற்றுமுள்ள தேவர்கள் வசிக்கக்கூடிய பொன்னுலகத்தையும் தன்னுடைய தன்னுடைய பிரபாவத்தால், தன்னுடைய வீரத்தால், தன்னுடைய பலத்தால் அபகரித்த அசுரகுலத்தினுடைய தலைவனான இரண்யாசுரன் என்பவனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதற்காகவும், அவனை தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்கு அவன் இடர் செய்தான் என்பதனால் அவனை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக தனி ஓர் அவதாரமாக கண்களிலே நெருப்பு பொறி போக்க இதுவரைக்கும் இல்லாத ஒரு அவதாரமாக நரசிம்மமாக அவதாரம் எடுத்தான். அவனை அவதாரம் எடுத்ததோடு மட்டுமல்ல, அந்த இரண்யனை கொள்வதற்கு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் அவனுடைய அழகிய திருமுடியை கையிலே பற்றி தன்னுடைய தொடையிலே இருத்தி தன்னுடைய கூரிய வலிய நகங்களாலேயே பிளந்து போட்டான். அத்தகைய ஒளிவிட்டு பிரகாசிக்கும் சுதர்சனம் என்னும் ஆயுதம் கையிலே இருந்த போதும் கூட அவன் அதை பிரயோகப்படுத்தாமல் தன் நகத்தினாலேயே அவனை கிள்ளி எறிந்தான். அப்படிப்பட்ட மகாவீரன் தான் எம்பெருமான். இது தவிர இந்த உலகம் முழுவதையும் பிரளய வெள்ளம் மூழ்கடிக்க அங்கே அந்த பிரளயத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய நீருக்குள்ளும் சேற்றுக்குள்ளும் உறைந்து நனைந்து அங்கே கொல்லும் தன்மையுள்ள தன்னுடைய கூரிய தந்தத்தின் மேலே இந்த உலகத்தை வந்து எடுத்து வைத்து ரட்சித்தான் வராக அவதாரமாக. கிருஷ்ணாவதாரத்திலே குடக்கூத்தாடியவன் இவனே. காளிங்க நர்த்தனம் செய்தான். காளிங்கன் என்கிற நாகன் தன்னுடைய இருப்பிடமான ரமணகதீவிலிருந்து இங்கே வந்து நந்தகோகுலத்திலே வந்திருந்து கொண்டு தான் இருக்கக்கூடிய இடத்தையே விஷமயமாக்கி அங்கு யாரும் செல்ல முடியாமல் இருக்க, அதை உணர்ந்த கண்ணன் தான் விளையாட்டாக சென்று அந்த நீரிலே குதித்து அந்த காளிங்கனுடைய தலைமீது பாதத்தை வைத்து அழுத்தி ஆடி அவனுடைய கர்வத்தை போக்கி மீண்டும் அவனை ரமணகத்தீவுக்கே செல்ல வைத்தான் என்பது கண்ணனுடைய திருவதாரத்திலே நடந்த விஷயம். அதே போல தேவர்களுக்கு சாபத்தின் காரணமாக செல்வத்தை எல்லாம் இழந்து அசுரர்களிடம் அடிவாங்கி உதவி வாங்கி கொண்டிருக்க, அவர்களுக்காக அமுதத்தை எடுத்துக்கொண்டும் அவர்கள் இழந்த செல்வத்தை மீட்டு தருவதற்காகவும் மந்திரமலையை மத்தாக போட்டு வாசுகி என்கிற நாகத்தை கயிறாக திரித்து பாற்கடலிலே அதை கடைந்து அமுதம் எடுத்து கொடுத்து தேவர்கள் மட்டும் பருகும்படி செய்து நீண்ட நாள் துக்கத்தை களைந்த வள்ளல் எம்பெருமான் அவனிடம் அடைய வேண்டிய நான் இம்மடலேறுவதை மேற்கொண்டிருக்கிறேன் என்று தான் மடலேறுவதற்கான காரணத்தை விளக்குகிறாள் பரகாலநாயகி. புகழ்படத்தே என்பதற்கு அடியவனான பிரகலாதன் வேண்டுகோளை நிறைவேற்ற மனநிறைவு பெற்று புகழ் படைத்தவன் எம்பெருமான் என்று பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரியாருடைய உரை. போர்க்களத்திலே ஓர் அம்பாலேயே அவனை கொல்லும் ஆற்றல் பெற்றிருந்தாலும் கூட அங்கே ஏது போர்க்களம் என்றும் இல்லாமல் அவனே தன்னந்தனியாக நின்று இரண்யனை சித்திரவதைக்கு உள்ளாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தாலேயே நரசிங்கம் தன்னுடைய மடியிலே கிடத்தி தன்னுடைய கூரிய நகங்களால் அவன் உடலை இருகூறாக பிளந்து போட்டான் என்று கொள்ள வேண்டும். தேவர்களின் நீண்டகால துயரம் என்னவென்றால், துர்வாச முனிவர் ஒரு முறை மகாலட்சுமியுடைய அருட்பிரசாதமான மாலையை கொண்டு வந்து இந்திரனிடம் கொடுக்க, இந்திரனோ அகம்பாவத்தால் அதை மதிக்காமல் தன்னுடைய இடது கையால் வாங்கி யானையினுடைய ஐராவதத்தின் மீது வைக்க, அந்த யானையோ அதை ஏதோ தலை மீது இருக்கிறதே என்று அதை பொருட்படுத்தாமல் அது மிக மிக முக்கியமான பிரசாதம் என்று எண்ணாமல் அதை எடுத்து தன்னுடைய காலில் போட்டு மிதைக்க, இதையெல்லாம் காணுகிற துர்வாசருக்கு கோபம் வந்து அருட்கடாட்சமிக்க லட்சுமி தேவியால் கொடுக்கப்பட்ட மாலையை, எனக்கு கொடுக்கப்பட்ட மாலையை உனக்கு செல்வம் பெருக வேண்டும் என்று நான் கொடுத்தால் அதை அவமதித்தாயே, நீ எல்லா செல்வத்தையும் இழந்து பிச்சைக்காரனாக போ என்று சபிக்க மிகப்பெரிய துயருக்கு ஆளாகிறார்கள் தேவர்கள். அப்படிப்பட்ட தேவர்கள் துயருடையதை கண்டு பெருமாள் இறங்கி அவர்களுக்காக அமிர்தம் கடைந்து கொடுத்ததை சொல்கிறார். அறிவுருவம் ஆளுருவமான நரசிங்கம் என்பது இப்படி ஒரு உருவம் இருக்கவே முடியாது என்று எண்ணக்கூடிய அளவிற்கு மனிதனும் மிருகமுமாக இருந்து எரிவிழித்தது என்பது உள்ளுருள் பொருளாக இருக்கக்கூடிய சொல்லாட்சி. உலகத்து உயிர்களுக்கெல்லாம் தாயாக இருந்து அருள்பாலிக்கிற குளிர்ச்சி பொருந்திய செந்தாமரை கண்டானது. இருந்த போதிலும் தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக கண்ணிலே ஒரு நெருப்பு வரும்போது இருந்தானாம் அவன். மயிர் முடியை பற்றின போதே அவமானத்தால் உயிர் போயிற்று என்று ஒரு வாதம் உண்டு. பின்னர் பிணத்தை இழுப்பது போல்தான் இழுத்து சென்று தன்னுடைய மடி மீது கடத்தி அவனை தன்னுடைய நகத்தாலேயே கீறி எடுத்தான். திருமாமகள் சாய்ந்திருக்க வேண்டிய மடியிலே என்னை சாயவிடாமல் இந்த முரட்டு பயலையா சாயவிடுவது என்று பரகால நாயகி கேட்பது போல ஆழ்வார் பேசுகிறார் என்று சொல்லுகிறார்கள். பெருமாளுடைய இதயத்திலே எப்போதும் இருக்கக்கூடிய லட்சுமி தேவியோ நானோ அவனுடைய மடியை அலங்கரிக்க வேண்டியிருக்க பாபியான இரண்யாசுரனுக்கு இடம் கொடுத்தாயே நீ என்று பொருள்பட கேட்கிறார். அவனுடைய மார்பும் உடலும் பொன்மையனானது. அதனாலேயே எம்பெருமான் எரிக்கின்ற விழியை கொண்ட போது கூட உருகலாயிற்று என்று சொல்கிறார். தன்னுடைய வலிய நகத்தாலேயே வாழை நாரை கிழிப்பது போல் கிழித்தான் என்ற ஒரு அருமையான விளக்கத்தை பெரியவாச்சான் பிள்ளை நரசிம்மதாரத்தை பற்றி பேசுகிறார் என்றெல்லாம் சொல்லி, அப்படிப்பட்ட தேவனை நான் அடைய வேண்டும் என்பதற்காக மடல் ஊறுவது ஒன்றும் தவறு கிடையாது, நான் மடல் ஊறப் போகிறேன் என்கிறாள் பரகால நாயகி. மீண்டும் வரிகளை பார்க்கலாம். ஆயிரம் கண் மன்னவன் வானமும் வானவர்தம் பொன்னுலகும் தன்னுடைய தோல்வெளியால் கை கொண்ட தானவனை பின்னோர் அறிவுருவமாகி எரிபிடித்து கொல்நவிலும் வெம்சமத்து கொல்லாதே வல்லாளன் மண்ணு மணி குஞ்சி பற்றி வரை ஈர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி அவனுடைய புன்னகலம் வல்வுகிரால் பொழுது புகழ்படைத்த மின்னிலங்கு ஆழிப்படை தடக்கை வீரனை மண்ணு இவ்வுலகில் அகலிடத்தை மாமுது நீர் நாள் விழுங்க பின்னும் ஒரு ஏனமாய் புக்கு வளைமறுப்பில் கொல்நவிலும் கூர்நிதி மேல் வைத்து எடுத்த கூத்தனை மண்ணு வடமலையை மத்தாக மாசுனத்தால் மின்னும் இருசுடரும் விண்ணவரும் பிறங்கொழியும் தன்னுடனே சுழல மலை திரிந்து ஆங்கே இன்னமுதம் வானவரை ஊட்டி அவருடைய மண்ணுதுயிர் கடிந்த வள்ளலை என்று பரகால நாயகி இப்படிப்பட்ட பெருமாளை நான் அடைவதற்காக மடல் ஊறுவதிலே என்ன தவறு? பெண் என்றால் மடல் ஊறக்கூடாதா என்று கேட்கிற அருமைமிகு வரிகளை பார்த்தோம். மீண்டும் தனிப்பாடலை சேவிப்போம். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்றுரை நீர்வேலி உலகறிய ஊர்வன் நான் வண்டரை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி பூசி வண்டிரைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னே அண்ணல் திருநறையூர் நின்றபிரான் தேர்போகும் வீதி பொருளறையும் செல்வமாய் பொலிந்து. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்ஜாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமே தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.